ஜோகர் நாய் தன் சாப்பாடு முடித்து தன்னுடைய கட்டிலில் உட்கார்ந்தபடி உற்சாகமாக வாலை ஆட்டிக் கொண்டிருந்தது. அதன் எதிரே மார்த்தாண்டன் உட்கார்ந்து உற்சாகத்தோடு பாடிக்கொண்டிருந்தான். நான் பேசும் பேச்சையெல்லாம் நீ பேச வேண்டும், நீ பேச வேண்டும் என்று. பேச்சுத்திறனை பிரம்மதேவன் ஜோகருக்கு கொடுக்காவிட்டாலும் ராகத்தை கிரகிக்கும் திறமையையும் அதே அளவில் சத்தம் எழுப்பும் சாகசத்தையும் அளித்திருந்ததால் அதே ராகத்தில் ஜோகரும் சத்தம் எழுப்பியது. அந்த சத்தத்தை கேட்டதும் மார்த்தாண்டனுக்கு அளவு கடந்த குதூகலம் பொங்கி கிளம்பியது. இந்தி மொழி தெரியாதவன் இந்தி பாட்டை கேட்டு ரசிப்பது போல பரவசத்தோடு தலையை ஆட்டி ஆட்டி ரசித்தான். கொஞ்ச நேரம் கச்சேரி நடத்தியதும் ஜோகர் களைத்து போய்விட்டது. மெதுவாக தனது முன்காலை நீட்டி அதில் தனது தலையை சாய்த்து கொண்டு கண்களை மூடியது. சில வினாடிகளில் அயர்ந்து நித்திரைக்கு போய்விட்டது. மார்த்தாண்டன் ஓசைப்படாமல் மெதுவாக எழுந்து ஒரு பெட்ஷீட்டை எடுத்து ஜோகர் மீது போர்த்துவிட்டு அருகில் கிடந்த தனது கட்டிலில் போய் அமர்ந்தான். அந்த சமயத்தில் கீழ்த்தளத்திலிருந்து மார்த்தாண்டா மார்த்தாண்டா என்று செங்கல்வராயனின் குரல் மேல்தளம் நோக்கி பாய்ந்து வந்தது. மார்த்தாண்டன் ஓசைப்படாமல் தன் அறையை விட்டு வெளியேறி வேகமாக மாடிப்படிக்கட்டில் கீழிறங்கி கீழ்த்தளத்தை நோக்கி ஓடினான். செங்கல்வராயன் கவலையோடு ஒரு சிகரெட்டை பற்ற வைத்தபடி ஹாலில் குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டிருந்தார். என்ன அப்பா என்று ஆவலோடு கேட்டான் மார்த்தாண்டம். வசந்தா எங்கே போனாள்? இன்னும் சாப்பிட வரவில்லை. சாயங்காலம் டிஃபன் கூட அவள் சாப்பிட வரவில்லையாம் என்றாள் செங்கல்வராயன். எங்கே போயிருக்கப் போகிறாள்? சேகர் வீட்டில்தான் இருப்பாள் என்று அலட்சியமாக கூறினான் மார்த்தாண்டம். செங்கல்வராயனின் புருவங்கள் சங்கடத்தால் நெறிந்தன. அது சரி, இப்பொழுது மணி என்ன ஆகிறது? இவ்வளவு நேரமா அங்கே இருப்பது என்று சலித்துக் கொண்டார். நான் போய் கூட்டிக் கொண்டு வருகிறேன் அப்பா என்று செங்கல்வராயனின் மறுமொழியையும் எதிர்பாராமல் வெளியே கிளம்பினான் மார்த்தாண்டன். செங்கல்வராயன் தன் கை கடிகாரத்தை பார்த்து கொண்டார். அப்பொழுது மணி 8 அடிக்க 10 நிமிஷம் இருந்தது. அன்றிரவு 8 மணிக்கு ரேணுகாமில் கட்டிடத்தில் டைரக்டர்கள் மீட்டிங் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததால் அவர் அவசரமாக கிளம்ப செல்ல வேண்டியிருந்தது. ஹாலில் மாட்டப்பட்டிருந்த கண்ணாடியின் முன்னால் போய் நின்று தம் ஆடைகளை சீர் செய்து கொண்ட செங்கல்வராயன் வேகமாக வெளியே நடந்தார். சேகரை வீட்டில் கொண்டு போய் இறக்கிவிட்ட வசந்தா எவ்வளவு தூரம் மறுத்த போதிலும் பவானி அவளை வற்புறுத்தி தன் வீட்டில் சாப்பிட்டு விட்டுதான் போக வேண்டும் என்று பிடிவாதமாக பிடித்தாள். சேகரும் வற்புறுத்தி கூறவே வசந்தா அங்கு சாப்பிட ஒப்புக்கொண்டு சாப்பாட்டில் அமர்ந்தாள். வீட்டை விட்டு போய் வெளியூரில் பல தினங்கள் தங்கியிருந்து விட்டு திரும்பும் தன் மைந்தன் எவ்வளவு வயதானவனாக இருந்தாலும் அவன் திரும்பியவுடன் ஒரு குழந்தையைப் போல் அவனை பாவித்து அக்கறை காட்டுவது ஒவ்வொரு தாய்மாருக்கும் இயல்பானது. பவானியும் அதற்கு விதிவிலக்காக இருக்கவில்லை. சாப்பாட்டில் அமர்ந்திருந்த சேகரின் அருகில் போய் போய் உட்கார்ந்த பவானி, அதை சாப்பிடு, இதை சாப்பிடு, இதை அப்படியே வைத்து விட்டாயே, நிறைய நெய் சேர்க்காததால் உன் உடம்பு இப்படி இளைத்து விட்டது என்று இடைவிடாமல் உபசரித்துக் கொண்டிருந்தாள். அந்த சமயத்தில் தான் மார்த்தாண்டம் சேகரின் வீட்டை நெருங்கினான். வாசற்கதவை தட்டுவதற்கு முன்னால் ஜன்னல் வழியாக உள்ளே ஹால் பக்கம் பார்த்தான். ஹாலில் தான் சாப்பாடு நடந்து கொண்டிருந்தது. சேகரின் அருகில் அமர்ந்த பவானி வினாடிக்கு ஒரு உபச்சாரம் செய்து கொண்டிருந்தாள். மார்த்தாண்டன் அந்த வேடிக்கையை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தான். அருகிலே வசந்தா அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் பொழுது தன் தாயார் அவ்வளவு உபச்சாரம் செய்வது சேகருக்கு வெட்கமாக இருந்தது. சும்மா இருமா, குழந்தையை உபசரிப்பது போல தொல்லைப்படுத்தாதே என்று சலித்துக் கொண்டான் சேகர். எவ்வளவு வயதானாலும் எனக்கு நீ குழந்தைதானே என்று சிறிது மனத்தாங்களுடன் கூறிய பவானி, இவ்வளவு நாட்களும் நீ தாயில்லா பிள்ளை போல் அனாதையாக வெளியூரில் கிடந்தாய். அதை நினைக்க நினைக்க என் வேதனை எல்லை மீறி போகிறது என்று கூறியபடி தன் கண்களை புடவை தலைப்பால் துடைத்து விட்டு கொண்டபடி எழுந்தாள்.
அந்த காட்சியை வெளியே நின்று கொண்டிருந்த மார்த்தாண்டன் பார்த்ததும் அவன் மனதிலே தாயின் நினைவு அடக்க முடியாதபடி மிகுந்து கிளம்பியது. அவன் தோற்றத்திலே திடீரென ஒரு மாறுதல் ஏற்பட்டது. அவன் நெற்றி நரம்புகள் புடைத்து கிளம்பின. முகம் முழுவதும் முத்து முத்தாக வியர்வை துளிகள் அரும்பி நின்றன. அவன் கண்கள் வெட்ட வெளியை நிலைக்குத்தாக பார்த்தபடி நின்றன. அந்த பார்வையிலேயே நமது உள்ளத்தை அலற செய்யும் பயங்கர சாந்தி பரிமளித்து நின்றது. சற்றென்று வேகமாக திரும்பிய மார்த்தாண்டன் ஒரே பாய்ச்சலாக இருளுக்குள் பாய்ந்து ஓட ஆரம்பித்தான். உள்ளே உணவருந்திக் கொண்டிருந்த வசந்தாவுக்கோ சேகருக்கோ மார்த்தாண்டன் வந்தது போன்று தெரியாது. பவானியின் அன்பு தொல்லை ஒருவாறு நின்றதும் இருவரும் வேடிக்கையாக பேசியபடி தங்கள் சாப்பாட்டை முடித்தார்கள். சாப்பாடு முடிந்ததும் வசந்தா விடைபெற்று கொண்டு அங்கிருந்து கிளம்பினாள். ரொம்ப நேரமாகிவிட்டது, அப்பா தேடிக்கொண்டிருப்பார் என்று தன் கை கடிகாரத்தை பார்த்தபடி கூறினாள் வசந்தா. ஆமாம் அம்மா, நீ புறப்படு என்று கூறிய பவானி, அடிக்கடி இங்கே வந்து போ அம்மா, இது உன் வீடுதான் என்று அன்பொழுக கூறினாள். வசந்தாவும் மெல்ல புன்னகையோடு தலையை அசைத்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள். வசந்தாவிடம் பவானிக்கு அன்பு இருந்ததுக்கு இரண்டு காரணங்கள் இருந்தன. முதலாவது, வசந்தாவின் தாயாரிடம் பவானி கொண்டிருந்த மிகுந்த பாசம். இரண்டாவது காரணம், தன் மகனுக்கு மிகவும் நெருக்கடியான சமயங்களிலெல்லாம் வசந்தா பண உதவி செய்து வந்ததையும் தன் மகன் மூலம் பவானி அறிந்து கொண்டிருந்தது.